பணம் சம்பாதிக்கிறீங்க.
Nayanthara சொல்லலை, தனுஷ் சொல்லியிருக்காரு. தனுஷ் ஏன் உழைப்பை எங்கே சுரண்டினாருன்னு தெரியல, நயன்தாரா எப்படி சுரண்டுச்சுன்னு தெரியல.
அவங்களும் சொல்லியிருக்காங்க சார்.
அவர் என்ன, அவர் உழைப்பை சுரண்டி 10 கோடி.
சார், இப்ப விஜய் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவர்னர் வேணாம் தமிழ்நாட்டுக்கு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்காக வந்து கவர்னரே பார்த்து ஒரு லெட்டர் கொடுத்து வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்று சிஎம் இங்கே இருக்கார், அவர் தாக்குறாங்க. ஏன்னா அது திமுக அகற்றப்பட வேண்டிய இயக்கம், அது திராவிடர் போர்வையில் அண்ணா ஆட்சி நடத்தலை, பெரியார் ஆட்சி நடத்தலைன்ட்டு அவர் வர்றாரு. அது கவர்னர் அவருக்கு தெரிஞ்ச அரசியல் இப்போ தானே வந்திருக்காங்க. கவர்னர் லீலா வினோதங்கள்லாம் இனிமேல் சொல்லுவாங்கல்ல, அதனால் போய் பார்த்துருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்கன்னா, லியோ நியோ நிகழ்ச்சியிலேயே வெற்றி விழாவிலேயே நான் தான் முதல்ல அந்த ரசிகர்களுக்காக பாராட்டியிருப்பேன். இந்த ஒன்லி ஒன் ஆல்டர்னேட்டிவ் அந்த வீடியோவெல்லாம் வந்தது. தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு என் கூட நாளைய தீர்ப்புன்னு படத்தில் தான் முதல் முதல் அப்பா அறிமுகப்படுத்தினார். அதனால் அரசியலுக்கு வந்திருக்கார், அவர் மனு கொடுக்குறார். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இனிமேல் உங்கள்கிட்ட கொடுப்பார்.
இல்ல சார், என்னன்னா முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காங்க.
இல்லை உங்கள்கிட்ட கொடுக்கலைங்கிறதுக்காக
ஏன்னா முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கவர்னர் இல்ல சார், கவர்னர் வேணாம்னு சொன்னவர் ஏன் கவர்னர் போய் மீட் பண்ணணும்?
ஏங்க முதலமைச்சர் தாங்க முதல் வில்லன். அவருக்கு அங்கே அமைதியான சூழல், கவர்னர் மாளிகைக்கு உள்ளே போய் பார்த்துக்கலாம், நாளைக்கு நம்ம ஜெயிச்சு ஏதாவது துணை முதல்வர் அப்படி இப்படி ஆகிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கவர்னரை வைக்கணும், நல்லா வசதியாக இருக்கான்னு பார்க்குறதுக்காகவும் பிரச்சனை தீர்க்க. போனால் போனால் இருக்கிறீங்க, போகலைன்னா போகலைங்கிறீங்க. அங்கே அப்புறம் எங்கேயோ போய் வீட்டுக்குள்ளேயே வரவழைச்சி கொடுத்தா இருக்கிறீங்க. அங்கே அவர் போனால் 4-5 பேர் செத்து போயிட்டா, கூட்டம் போயிட்டா, ஐயோ நீ ஏன் போனால் செத்துட்டாங்கிறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்க.
அப்ப எப்படி சார் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கேட்க வருவாரு?
இது முதல்ல அவரே ரொம்ப கேட்டுட்டு இருக்காரு. அவர் கேட்பார், அவர் ஜெயிச்சிருவார்.
சார், நேற்று ஒரு பட பிரஸ் மீட்ல கீர்த்திகா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, ரெட் ஜெயனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆ, யார் யார் உதயநிதி?
கீர்த்திகா உதயநிதி அவங்க சொல்றாங்க, ரெட் ஜெயனுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது, இதனால இதை போய் வெளியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கும், நான் இயக்குனரா வர முடியும் அப்படின்னு சொல்லி கீர்த்திகா
அவங்க மனைவியார், இயக்குனர். இயக்குனர். ம், யாருக்கு?
கிருத்திகா
சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓயோ, அவங்க ஹாலிவுட் படமே எடுக்கலாம்ப்பா.
சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாப்பா, என்னப்பா எவ்வளோ பெரிய இடம்.
சார், நீங்கள் பத்திரிகையாளராவது நம்புறீங்களா?
இதை நீங்கள் நம்புறீங்களா? என் படத்தையே நிப்பாட்டிட்டாங்க சார்.
இல்லை, எங்களுக்கு ஆ.
என்னோடய படம் வெளிவரலை, ஓடிடி. எந்த நாய், எந்த கம்நாட்டி, எந்த எரும மாடு, எந்த நாதாரி பையன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓடிடி முதலாளிகளை யாரையாவது தெரியுமா? நானும் ஃபோன் யாருனோ ஒருத்தன் வாங்கிட்டான், நான் ஏதோ விற்றுட்டேன். அவருக்கு ஃபோன் போடுறேன், சார் என் படம் வந்தால் நல்ல மக்களுக்கு இதாகுமே, ஓடிடிலையாவது வெளியிடுங்க சார். நான் வெளியிட மாட்டேன்னு நான் சொல்கிறேன். இந்த ஓடிடிக்காரங்க எவனுமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க சாருங்கிறான்.
அவங்க சத்தியம் பண்ணி வேற சொல்றாங்க சார்.
சார், இப்போ ஓடிடிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? இந்த அரசை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு. இப்போ வெற்றிமாறன் கூட நான் பார்க்கல. இது ஒரு நடிகனாக நான் எது ஒன்றும் உண்மையை உண்மைன்னு சொல்லவே, பாராட்டுனா பாராட்டுவேன், இல்லாட்டி ரெண்டாவது பார்க்கல. முதல் படம் பார்த்துருந்தேன். அவர் இந்த ஏதோ அதான் இது கற்பனை கதை, இது நிஜம் இல்லை அப்படின்னு போட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்களாம். விடுதலை 2வா முதல்ல அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதுவே ஒரு எனக்கு ஏற்புடையதல்ல. நீ ஒரு சரித்திரத்தை சொல்கிற, நீ ஒரு தைரியமாக சொல்லணும்.
அது தைரியமாக சொல்லாமல் ஓப்பனா.
அப்போ நீங்களும் ஒரு கொத்தடிமை தான். அதில் எனக்கு என்ன முரண்பாடுன்னா, நான் அவர் கூட பழகலை, பேசலை, ஒன்றும் இல்லை. இவர் இயக்குனர், நானும் படம் எடுத்திருக்கேன். 50,000 ரூபாய் கட்டியிருக்கேன்ப்பா, இன்னும் கார்டு வரலப்பா, பார்த்துக்கப்பா.
அப்படியா? நான் 91ல் பணம் கட்டினேன், இன்னும் கார்டு வரல.
அதான் நீங்கள் இப்படியே உட்காந்துருக்கீங்க, வராமல் இல்லைங்க, சொல்லி முடிக்கல.
சார் பெரியார்.
இல்லை இல்லை, அவர் பெரியார் மேட்ரு
நான் சொல்ல வந்தேன்ல, வெற்றிமாறன் ஏதோ விழாவில், அந்த விழாவில் உதவியாளர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட்டோ பேரை சொல்லு சொல்லுன்னு கதறான். டேய், அதான் டைரக்டர் டீம்னு சொல்லிட்டேன்டா, அதுலாம் நீ வந்துட்டடா. எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது. ஒருத்தன் உழைப்பை வந்து ஒரு சகோதரன், அது அது அந்த தன்மையை பூர்ஷவாக்களின் தன்மை தானே. வெற்றிமாறன் அவர் எனக்கு தெரியாது, பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு இப்போ தானுவெல்லாம் ஒரு படம் ஓடும், ஒரு டைரக்டர் எடுத்திருப்பார், பயங்கரமாக ஓடும். அடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அசோசியேட்டாக இருந்தவரை ஒரு டைரக்டர் ஆக்கி விடுவார். அந்த மாதிரி வந்தால் என்ன, அவர் உழைப்பை சுரண்டக்கூடாது, இருட்டடிப்பு செய்யக்கூடாது. இல்லை டைரக்டர் டீம்னு சொன்னேன்ல, கேமரா டீம்னாவே என்னை நான் தான்டா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புருஷத்தனங்கிறது உங்களுக்கு புரியுதா, புரியலையா? அதை நான் எனக்கு பிடிக்கல. அதனால் இங்கே நான் அந்த சகோதர இயக்குனருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்த முறையாவது எந்த படம் எடுத்தாலும் நீங்கள் அப்பசப்பையை வச்சு எடுங்க, எவனையோ வச்சு எடுங்க, Mansoor ali khan வச்சு நீங்கள் எடுக்க போகிறது இல்லை, புரியுதுங்களா? எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு டைட்டிலில் என்னையே உண்மை கதைன்னு போடு, போடாமல் போ. ஆனால் இது நிஜம் அல்ல, இது கற்பனை கதை அப்படின்னு போட்டுட்டு நீங்களே உங்கள் முகத்தில் கரியை பூசிக்காதீங்க.
அது அந்த போராட்டக்காரர்களே கேவலப்படுத்துகிற மாதிரி.
ஆமாம், நிச்சயமா.
ஆமாம்.
சகோதரி கேளுமா.
சார், இது தமிழகத்துல போதை பழக்கம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தான் பத்திரிகையாளர் சந்திப்பே இருப்பீங்க. உங்களை போன்ற நடிகர்களே சரக்குன்னு சொல்லிட்டு திரைப்படத்துக்கு பேர் வைக்கிறீங்க.
ஆமாம், ம், ஆமாம் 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 ஆமாம்.
வெளியில பேனர் பார்த்தா கோழிக்கறி, முட்டை, சரக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வச்சிருக்கீங்க. நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் தானே சார் இதுக்கு முக்கியமான காரணம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அந்த கான்டென்ட் வந்து போதை கூடாதுங்கிறதுக்காக கதாநாயகி போராடி ஜெயிலுக்கு போய் முதல்வர் வந்து சட்டசபை நீதிமன்றத்தில் உறுதி கொடுத்து மதுவிலக்கை அமுல்படுத்துகிறாங்க. அதுதான் கதையே. அதனால நான் சரக்கு குடிக்கிற லாயராக இருப்பேன் அதில். அதனால ஒரு கவர்ச்சிகரமான ஒரு டைட்டில் சரக்கு, புரியுதுங்களா?
அது நான் பொய்யான தகவலையே கொடுக்கல, புரியுதுங்களா? நான் முன்னாடி வச்சுருந்ததும் நீங்கள் கேட்குறது உண்மைதான் தங்கச்சி. என்னென்னா கொப்புரான சத்தியமானு தான் வச்சேன். டைட்டில் பதிவும் பண்ணிட்டேன். இந்த பாலா போன ஜெயக்குமார் டைரக்டர் இருக்காரு, இல்லை சார் சரக்குன்னு வைங்க சார், சரக்கு அதுதான் மலேசியா வியாபாரமே போச்சு சார். அந்த மாதிரி பல கண்ட்ரியில் அந்த பேனரும் அந்த பாட்டிலில் இருந்தால் எடுக்க மாட்டாங்களாம். அதுதான்ப்பா நீங்கள், நான் ஊக்குவிக்கலை. அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை வெளிவர விடாமல் இந்த ஆளுங்கட்சி தடுக்குது. அதுதான் கிருத்திகா உதயநிதி அவர்கள் சான்ஸ் வேணுமாம்மா, வாய்ப்பு நான் தாரு, எனக்கு வச்சு ஒரு படம் எடுக்க சொல்லுங்கள், நான்
வாய்ப்பு.
சார், அவங்க அந்த வாய்ப்பு கேட்கல, பண வாய்ப்பு.
ரெடி,
ப்ரொடியூஸ் யாரோ பண்ணுங்கன்றாங்க.
நான் பண்ணுறேன்.
உங்களை வச்சு ஹீரோ வச்சு பண்ண சொல்றீங்க.
ஆமாம், நான் அப்புறம் நான் என்ன ஜீரோவாக நடிப்பேன்? நான் ஹீரோ தான்ப்பா. நல்லா தானே இருக்கு, இந்த கேமராவில் தெரியுது.
ஜோடி யார் சார் வேணும்?
ஆ ஜோடியா புதுசாக விலங்க மாட்டி விடுறீங்களா?
உங்க ஜோடி யார்?
போன தடவை அப்படி தான் நான் வந்து போன தடவை கேஸ்ட் சென்சஸ், இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, இந்திய ஜனநாயக புலிகள் சார்பாக ரெண்டே கோரிக்கை. ஒன்று, முற்றிலும் இந்த இவிஎம்மை ஒழிக்கணும். ரெண்டாவது கேஸ்ட் சென்ஸ். அதை பேசிகிட்டு இருந்தேன். நீ வைரமுத்து வந்து கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு திரிஷா மேட்டரை கொண்டாந்து மாட்டி விட்டீங்க. இப்போ ஹீரோயினி கேட்குறீங்க. அது அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம், அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம்.
பொங்கலுக்கு மானியம் தரலன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
உங்களுக்கு மானியம்
1000 ரூபாய், 1000 ரூபாய் மானியம் தரல.
5000 ரூபாய், 5000 ரூபாய், 5000 ரூபாய்.
5000 ரூபாய் தரலன்ட்டு தரல சார்.
தரலையா?
நிதி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கு.
அது எப்படின்னா நிதி பற்றாக்குறையெல்லாம் இல்லை. இப்போ காய போட்டு எலெக்ஷன் வரையில மொத்தமாக 5000 கொடுப்பாங்க, எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. இது பழைய டெக்னிக் இது. ஆமாம்,
சார்,
சார் நேற்று
மாதம்
இன்னைக்கு யூடியூப் திறந்தாலே வந்து விஷால் அவர்களின் உடல்நிலை குறித்து வந்து இந்த மாதிரி பேசுறாங்க ஏகப்பட்ட யூடியூப் சேனல். இந்த மோசமான நடவடிக்கை நீங்க இந்த மாதிரி செயல்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு தனிப்பட்ட நபரை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாங்க.
அது ஒரு வேலை
தொலைக்காட்சி தான் பேசுறாங்க.
இல்லை, அது அந்த மாதிரி அவர் நடந்து, அதுதான் நான் நடிகர் சங்கம்,
யூடியூப் தொலைக்காட்சி எல்லாம் தொலைக்காட்சி தான் நான் யூடியூப் அளவுக்கு இதா இல்ல, அவங்க சேனல்
அதுதான் நடிகர் சங்கம்ங்கிறது. அதெல்லாம் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கார் அவர் விஷால்.
பெரும்பாலான
அவர் எப்படி நடந்துக்கணும் ஒரு பொது வெளியில் அன்னைக்கே சாயந்தரம் பார்த்தேன், அதுக்கான காரணம் தெரிஞ்சது. குஷ்பு பிராட்டியார் ஒரு பெரிய தலைவியாக இருக்காங்க. அவர் பார்த்த உடனே கட்டி போச்சு.
என்னையும் விட்டுருங்க. நான்
அடா, அவர் இன்னொருத்தன் பொண்டாட்டி, அவர் சமூகத்தில் பதவியில் இருக்கிறவர், பொது வெளியில் இப்படி நடக்கக்கூடாது இல்லையா?
ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கலாமா?
சார் இல்ல சார், நட்புனா எப்படி நடந்துக்கலாம் சார்?
சார் அது நம்ம
அதுக்காக சார் அங்க எங்க சார் இருக்கு பொது வீடு சொல்றீங்க?
ஆ ஆ ஆ சரி,
நட்புனா எங்க போனா கட்டி பிடிக்கலாம், எங்க போனா முத்தம் கொடுக்கலாம். ஆனா நீங்க வந்து நீங்க சொல்றது
அப்படின்னா
உங்களுக்கு
தவறா இருக்கு.
திருமணமான நடிகர்கள் வந்து படத்துல வந்து நம்ம பார்க்கலையா சார்? என்ன படம்
படத்தில் நடிக்கிறது வேற, பொது வெளியில் அது அநாகரிகம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். விஷால் அப்படிலாம் நடக்கக்கூடாது. அவர் வீட்டுக்காரர் சுந்தருக்கு எவ்வளோ மனவேதனையாக இருந்திருக்கும். ஏ சிரிக்காதீங்கப்பா, அப்படி இல்லை.
அவர் ஒன்னும் ரியாக்ட் பண்ணவே இல்லை சார்.
என்னதான் நடிகையாக இருந்துட்டாலும் அவர் கண்ணகியாக வாழ்ந்துட்டுருக்கேன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பொது வெளியில் ஒரு கண்ணகியை ஒரு கோவலன், கோவலன் இல்லை வேற ஒருத்தன், கண்ணகியே வேறு ஒருத்தர், கோவலன் அல்லாதவர் ஒருவர் அது முத்தம் கொடுத்து புச்சு புச்சுன்னு முத்தம் கொடுக்குறாரு. அது எனக்கே அசிங்கமாக இருந்தது. ஒரு நடிகராக அப்படிலாம் நடந்துக்க கூடாது. அது உடல்நிலை தேறிடுவார். சின்ன வயசு தானே, இன்னும் கல்யாணம் வேறு ஆகலை.
இந்த முத்தம் கொடுத்ததுனால உடம்பு
இப்போயே இந்த நடுங்குனா கல்யாணத்தில் என்ன வருது? அதனால் அவர் திருத்திக்குவார்.
சார், மும்பையில மற்ற மாநிலத்துல வந்து பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணா எல்லா நடிகர்களும் வந்து பெரிய உச்சபட்ச நடிகர்களும் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனா இங்க நடந்த ஒரு விஷயத்துக்கு யாரும் குரல் கொடுக்கவும் இல்லை. அதே மாதிரி ரஜினி சார் கிட்ட கேட்கும் போது நோ அரசியல் கொஸ்டின் கேஸ் சொல்லிட்டாரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரஜினி சாரே மறுபடியும் கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க. அவர் தான் நடிக்கிறதுல மட்டும் பண்ணுறாரு. அந்த இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இதை கேட்கல நோ அரசியலுங்கிறாரு. அதே அவர் பழைய இதில் கிளிப்பிங்ஸில் வருது, ராமையாண்டாலும் ராவண ஆண்டாலும் நான் ராவணனோட ஃபேனு, நான் ராவணனோட பிரதிநிதி அப்படின்னு ஸ்ரீபிரியா வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல சொல்லுவார். நான் ராமன் வந்து சொந்த பொண்டாட்டி சந்தேகப்பட்டவன், நான் ராவணனை 14 வருஷம் பாதுகாத்தவன் அப்படின்னு நான் ராவணன் அப்படின்னு காட்டிக்கிறாரு திரைப்படத்தில். நடைமுறையில் அவர் இப்படி ஒரு பயந்தாங்குழியாக இருக்கிறாரு. அவருக்கு மீட்ரு ஓடுது. அவர் படத்துக்கு 80 கோடி சம்பளம் வாங்க முடியுது. ரெட் ஜெயண்ட் எடுக்குது. அதனால் கமல்ஹாசனும் அங்கே அடைக்கலம், ரஜினிகாந்தும் அங்கே அடைக்கலம், நடிகர் சங்கமும் அடைக்கலம்.
இந்த கேள்வியை நீங்கள் அவர்தே கேட்டுக்கலாமே.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் இப்போ மாட்டியிருக்கேன், சும்மா இருங்க, எனக்கு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா
நீங்கள் என்ன வேணாலும் நாகப்பட்டினம் சார் மாதிரி கேளுங்க.
சமீப காலத்துல
சார் சார் மற்ற நடிகர்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்களே சார், ஏன் ரஜினி விட்டுருங்க?
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இன்னும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ சொல்லிட்டேன், பொது வெளியில் நடந்தது தவறு, கவர்னர் செய்கிறது தவறு, முதல்வர் செய்கிறது தவறு. சார், முதல்ல இந்த நாடு உருப்படணும்னா இவிஎம் மிஷினை ஒழிச்சு கட்டுங்க. நான் ஏன் இப்போ கேட்குறேன்னா, 40 எம்பி வச்சுருக்காங்க திமுக. இப்போ என்கிட்ட இருந்திருந்தா, டேய் முதல்ல நிப்பாட்டு, தேர்தலை நிப்பாட்டு, நான் உங்களை சொல்லலை, தேர்தல் நடத்தாத, தேர்தல் நடத்தாத, நீ இவிஎம் மிஷினை தூக்கி போடு, பேலட் பேப்பரில் நடத்து அப்படின்னு ஒரு திராணியோட ஒரு தொடையை தட்டிக்கிட்டு திமுக கேட்கலாம்லங்க. அதுக்கு ஒன்று பாரு, உடனே கீழே சங்கியை நாளைக்கு கீழே போடுவான், நீ வந்து அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி ஜெயிச்சாங்கோ இந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்க. சார், தொடர்ந்து 3 தடவையும் இந்த மெஷினை வச்சு தான், இந்த ஹோட்டலுக்கா மெஷினை வச்சு தான் தில்லாலங்கடி வேலை பண்ணி வந்துட்டு இந்த எல்லா நிகழ்வுக்கும் காரணம் அதுதான்.
சமீப காலமா தமிழ் படங்கள் எதுவுமே ஒழுங்கா மக்களை ஏத்துக்க முடியல.
ஆ, சமீப காலமாக
என்ன காரணம்? தமிழ் படங்கள் எதுவுமே ஒழுங்கா ஓடல.
ஒழுங்காக ஓடலையா?
ஆமா,
அது மக்கள்கிட்ட காசு இருக்க விட்டால் தானே
ஆனா வெளி மாநிலங்கள் படங்கள் ஓடுது சார், புஷ்பா
சார்.
அது தமிழ்ல ஓடுதுல்ல.
ஆமாங்க, புஷ்பா 2 ஓடுது, புஷ்பா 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 ஓடுது.
இங்கே ஓடலை. அதுக்கு நியாயமான காரணம் அது நிறைய விளம்பரம் பண்ணி முதல்ல ஹிட்டை கொடுத்துருந்தாங்க அந்த கதாநாயகர்கள். இப்போ எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஹீரோக்களே இல்லையே. பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் இந்த மாதிரி இருக்காங்களே, எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க, வெளில போயிடுறாங்க. யாராவது கண்ணுக்கு தெரிய ஹீரோக்கள் இருக்காங்களான்னு பார்த்தா யாருமே இல்லைப்பா, நான் தான் இருக்கேன்.
ஒருத்தர் தான் இருக்காரு.
ஆமாம்,
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு பதில் சொல்லலை நான். மக்க ஜிஎஸ்டி அது இது லொட்டு லொஸ்கு பேண்டா ஜிஎஸ்டி திண்டா ஜிஎஸ்டி, நாளைக்கு பொண்டாட்டி கூட படுத்தா ஜிஎஸ்டி, கல்யாணம் பண்ணால் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, மொய் எழுதுனா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இந்த அம்மா நிர்மலா சீதாராமனா, எனக்கு இந்த அப்பு பாட்டி சீதா பாட்டின்னு ஒன்று கதை படிச்ச ஞாபகம் தான் வருதுப்பா.
ம்.
அந்த கிழவி எவ்வளவோ தேவையில்ல, அந்த கிழவனாரை போட்டு படுபடுன்னு படுத்தோம். இது இந்த அம்மா தேர்ந்தெடுக்காமல் வர்றதுனால தான் இந்த வினையெல்லாம். கேட்டால் காங்கிரஸில் நடந்துச்சு இல்லை, நாங்களும் அப்படி தான் பண்ணுவோம். தம்பி தம்பி என்ன பரவாயில்ல, என்ன ஆச்சு, சண்டை போட்டுக்காதீங்க.
சார் இல்ல இல்ல சார், ஒண்ணும் இல்ல. இப்ப தமிழக வெற்றி கழகத்துல ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆ
அவர் வந்து விஜய் சார் போட்டோ சின்னது பண்ணிட்டு புஷியன் போட்டோ பெருசு பண்ணு சொல்லிட்டு அவர் ஆடியோ லீக் ஆயிருக்கு.
ஆ
அதுக்கு எப்படி பாக்குறீங்க?
சரி
ஏன்னா ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகர், ஏன்னா அப்ப இப்ப இருக்கிற ஆளுங்க வந்து நடிகரா இருந்தா கூட இறக்கி பேசுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
சரி சரி. ஆ ஆ அதெல்லாம் ஒரு எதேச்சியாக இப்போ அந்த புஸ்ஸி ஆனந்தோட ஆதரவாளராக இருப்பார், அவரால் பதவி போடப்பட்டிருக்கும், புரியுதுங்களா? சுவரொட்டியெல்லாம் அது போட்டிருப்பாங்க, விஜய் சின்னதாக்கியிருக்கலாம், அது ஒரு தவறுகள். அதுக்காக கட்சி புஸ்ஸி ஆனந்தன் ஆயிருமா? நான் கூட இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு வேலூருக்கு போய் 60-70 லட்ச ரூபா சொந்த காசு போட்டு போராடிட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நீக்கிட்டீங்கன்னா ஒருத்தனை நாயை கொண்டாந்து நடு வீட்டில் வச்ச மாதிரி அதெல்லாம் செய்தி ஆகுது. நான் கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணினேன், செய்தி ஆக்கிடுறீங்க. அதெல்லாம் சொல்லி உடனே விஜயோட போராட்டத்தையோ இனிமேல் பார்ப்போம். அவர் ஒரு புதுசாக வந்திருக்கார், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. தடுக்க விட்டு விழுந்தால் ஒரு கட்சி இருக்குது. அதே நேரத்தில் இருமா போட எங்களை யாரும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது, 75 ஆண்டு பாரம்பரியம் சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா மக்கள் தீர்மானிக்கிறது தான். யாரும் ஆட்ட முடியாதவன் அசைக்க முடியாதவன்லாம் யாரும் இல்லை.
அப்ப 2026ல அவர் கூட கூட்டணி இருப்பீங்களா? சரிங்களா?
எதுவும் நடக்கலாம். நான் நல்லவங்க பக்கம் நிற்கணும், ஒரு மாற்றம் கொண்டு வரணும், அதில் தப்பே இல்லை. நான் முத முத பாமகவில் சேர்ந்தேன் 92ல். அப்போல்லாம் அன்புமணியெல்லாம் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல, சின்ன பையனாக இருந்திருக்கலாம். இல்லை, அவர் சொன்னது இந்த மாதிரி குடும்பத்தில் இருந்தெல்லாம் நான் அரசியலுக்கு யாரையும் கொண்டு வர மாட்டேனார் இல்லையா?
ஸ்டாலின் கூட தான் சார் சொன்னாரு, திமுக வர மாட்டேன்னு தான் சொன்னாரு.
இல்லை இல்லை, அது சொன்னார். நான் அவரோட இதை பார்த்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக 7 நாள் இல்லை ஜெயலலிதா அம்மாவுக்கு பதில் சொல்லி 7 வருஷம் என்னை உள்ளே போட்டாலும் நான் தமிழ் எழுத்தை ஆதரிப்பேன்னார். ஆகா, இவர் தான் தலைவர்னு சேர்ந்தேன். அடுத்து ஒரு கூட்டத்தில் எங்கள் வன்னியர்களுக்கு போகத்தான் மற்றவங்களுக்குன்னாரு. நான் எப்படி பார்த்தேன், அடுத்த நாளே விலகிட்டேன். புதிய தமிழகம்ல சேர்ந்தேன். அதில் 50,000 1 லட்சம் ஓட்டு வாங்கினேன். நீ குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தால் நான் எப்படி பேசுறது?
பேசுங்க பேசுங்க.
அவரும் 19 பேர் செத்துட்டாங்க அந்த இதில் போராட்டத்தில். நான் அடுத்த நாள் குய்யா முய்யான்னு கதறிட்டு இருக்காங்க. போனேன், போனால் மசாலா தோசை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தார். என்னடா இது, அடுத்த நாளே அதுலேருந்து விலகிட்டேன். இந்த மாதிரி நானாக சேருவேன், நானாக விலகிடுவேன். ஒரு மாற்றம் வரணும் தமிழ்நாட்டில். போதைப் பொருள் ஏகப்பட்டதாகிடுச்சு. இதை கடுமையாக சீரியஸாக தடுக்கணும்.
சார், பெரியார் கொள்கையில கையில எடுத்த விஜய் அவர்கள் வந்து பெரியாரை பத்தி பேசினாலே வாய் திறக்க மாட்டாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு நடிகராகவே முழுக்க நிறைய படங்களில் நடனம், பதில் பஞ்சு, கில்லி, லியோ, அவர் மக்கள் மனசில் இளைஞர்கள் மனசில் பதிஞ்சிருக்கிறவர். அது பேசிக்கிட்டே இருக்கணுமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பெரியார் இல்லாமல் யாரும் அரசியல் பண்ண முடியாது. பெரியார் பங்களிப்புங்கிறது நான் உங்களுக்கு எவ்வளோ சொல்கிறது, நீங்கள் என்ன அபியூஸ் பண்ணாங்க அதை சொன்னால் தான் எனக்கு வரும்.
இல்ல, இதுவே அம்பேத்கரை பத்தி பேசியிருந்தா உடனே ரஞ்சித் கிளம்பி வந்திருப்பாரு, திருமாவளவன் வந்திருப்பாரு.
இல்லையே, அம்பேத்கர் அதாவது வட இந்தியா முழுக்க இன்றைக்கி அதிக சிலைகள் இருக்குது. ஆனால் அங்கே போய் பாருங்கள், இன்னும் ஜாதிய கொடுமைகள், தண்ணி அன்டச்சபிலிட்டி போட்டு மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிறது. அவர் வந்து அவர் பண்ண பயனே இல்லாமல் போகுது.
சார், நீங்க த்ரிஷாவை பத்தி பேசும்போது தீயா எரிஞ்சுது.
ஏய் ஏய் ஏய், எதுக்கு நான் எங்கே பேசினேன்?
இல்ல சார், அது சொல்றேன்.
கட் பண்ணி போட்டு நாசம் பண்ணால் மறுபடியும் நீ மறக்க முடியாட்டி போ, தனியாக தனியாக போ.
இல்ல சார் சொல்றேன்.
கொஞ்ச நாள் அவங்க அமைச்சர் ஆயிடுவாங்க, அங்கே போய் நீ இது துணை காரியதரிசி ஆயிரு.
இல்ல சார் சொல்றேன். அதுவே வந்து நயன்தாரா வந்து தனுஷை பத்தி பேசினா அது பெருசா போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குதா? ரொம்ப ஆதங்கம்மா. இப்போ நயன்தாரா ரசிகனா நீ?
ஏ மா.
நில்லு நில்லு, நான் சொல்லிடுறேன். பார்த்தேன் 4 நாள் முன்னாடி, எனது உழைப்பை சுரண்டி தனுஷ் சொல்லியிருக்காரா? என்ன சொன்னார்? போச்சுடா நீங்கள் அவர்
சார். இல்ல சார், அவங்க என்ன சொன்னாங்கன்னா நயன்தாரா கிட்ட வந்து 10 கோடி நஷ்டஈடு கேட்டாரு சரிங்களா?
ஆ கேட்குறேன்.
ஆனா வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரி பண்ணிட்டாங்க.
இப்ப வந்து நம்ம சிவாஜி ப்ரொடக்ஷன்ல வந்து படம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட ப்ரமோஷன் வாங்கிட்டு சொல்றாங்க.
சரி, ஆ
ஆனா வந்து அவங்க வாங்கன்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு 5 கோடி இது போட்டிருக்காரு.
ஆ 5 கோடி தாரு, 10 கோடியில் 5 கோடின்ட்டாரு.
இல்ல இல்ல 5 கோடி அவரு தனியா போட்டிருக்காரு. நீங்க எப்படி என் சீனுக்கு யூஸ் பண்ணுவீங்க? அது மாதிரி யூஸ் பண்ணலாமா? அவங்க என்ன சொல்றாங்க, நயன்தாரா இருங்க சார், நயன்தாரா என்ன சொல்றாங்க, என் உழைப்பை சுரண்டி நீங்க எல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க
அது நடிகை நயன்தாரா சொல்லலை, தனுஷ் சொல்லியிருக்காரு. தனுஷ் ஏன் உழைப்பை எங்கே சுரண்டினாருன்னு தெரியல, ஜெயந்தாரா எப்படி சுரண்டுச்சுன்னு தெரியல.
அவங்களும் சொல்லியிருக்காங்க சார்.
அவர் என்ன அவர் உழைப்பை சுரண்டி 10 கோடி. நான் கேரளாலேருந்து வந்திருக்காங்க, நம்ம சக நடிகை கதாநாயகி, அவங்க கூட நடிச்சிருக்காங்க. அவர் படத்தில் கதாநாயகியாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. தனுஷ் பெரிய ஹாலிவுட் நடிகர் அளவுக்கு உயர்ந்துட்டார். இதெல்லாம் ஒரு பெருசு பண்ணலாமா? 10 கோடி தானே, வச்சுக்கம்மா, வச்சுக்க போ. ஒரு செகண்ட் வர்றதுக்கெல்லாம் காசு கொடு காசு கொடுன்னு கேட்டால் நம்ம தமிழனுக்கு என்ன மரியாதை இருக்குது? அதனால் தனுஷெல்லாம் அதை பண்ணக்கூடாது. ஆமாம், அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அது ஏதோ அது கல்யாணம் ஏதோ நடத்துது, படத்தில் வராத காட்சியை பயன்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, நயன்தாராவுக்கு சப்போர்ட்டு. எப்பா எப்பா.